Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்த்துக்கோங்க. மிஷின் ரிப்பேர் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளை நம்ம தான் பார்க்கணும். அது என்ன வேலைன்னு தான் இப்போ உங்களுக்கு நான் சூப்பராக சொல்லித்தர போகிறேன். அதாவது மிஷினை பொறுத்தளவில் வந்து நம்ம எப்போதுமே அடிக்கடி நம்ம பராமரிக்க மாட்டோம். அதனால் நம்ம வேலை அதிகமாக இருக்கிறதுக்கு, நம்மளுக்கு ரொம்ப வேலை அதிகமாக ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மிஷின் ரிப்பேர் ஆகாமல் நம்மளுக்கு தைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னாக்கி ஒரு பிரச்சனை, நூல் கட்டாகாமல் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினச்சாலோ, இல்லாட்டி நம்ம அதிகமாக தைக்கும்போது டக்குன்னு வந்து டஸ்ட்டு வந்து தங்குற மாதிரி இருந்தாலோ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மிஷினில் இந்த ரெண்டு ஸ்க்ரூவை நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். கழட்டி எடுத்துக்கிட்டு பார்த்துக்கோங்க, அதில் உள்ள எவ்வளவு டஸ்ட்டு இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். நிறையா நூல் வேஸ்ட் இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது பார்த்துக்கோங்க. நம்ம துணிக்குள்ளே உள்ள அந்த பிசுறு தான் போயிருக்கும். அதை நம்ம சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணிட்டாலே நம்ம வந்து சூப்பராக மிஷின்னு சூப்பராக தைக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம அதிகமாக நம்ம தையலடி இருக்குது, அதிகமாக தைக்க வேண்டிய இருக்குனாக்கி இந்த வேலையெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம தைச்சோம்னாக்கி எந்த ஒரு பிரச்சனையும் வராது பார்த்துக்கோங்க. இங்கே இருங்க, இப்போ நான் இதை எடுக்கிறேன். இதில் எவ்வளோ குப்பை இருக்குதுன்னு பாருங்கள், எவ்வளோ ஹானம் இருக்குது பாருங்கள். இது நம்மளுக்கு அதிகமாக தையலடி இருந்ததுன்னா இவ்வளோ குப்பை நம்மளுக்கு சேரும். கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒருக்க இல்லைன்னா ஒரு 15 நாளைக்கு ஒருக்க இதை க்ளீன் பண்ணியே சேருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ டஸ்ட் இருக்குது, ரொம்ப இதாக இருக்குது. அவ்வளோத்தையும் நம்ம இதை க்ளீன் பண்ணணும். நம்ம தேவையில்லாத ப்ரெஷ் இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். இந்த ஸ்க்ரூ ட்ரைவரை கூட வச்சு கூட நம்ம அப்படி பையாக பெரிய ஊசி இவ்வளோத்தையும் வச்சு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு தேவையில்லாத இந்த பஞ்சு மாதிரி வர்றதை ஃபுல்லாக நம்ம தூரம் எடுத்துக்கலாம் பார்த்துக்கோங்க. இது நானே ஒத்த கைட்டே எடுத்ததுனால கொஞ்சம் கிளியராக இல்லை, இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய வேலைகளை நம்ம இவ்வளவு நம்ம சுத்தமாக பார்த்தா மட்டும்தான் மிஷினும் நல்லாயிருக்கும், நல்ல கண்டிஷனாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளவு டஸ்ட் இருக்குது பாருங்கள். இவ்வளோ காணம்லாம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தைக்கும்போது வந்து இவ்வளோ வேஸ்ட் வந்து நம்ம நூலோடு சேர்த்து அந்த பிசுறு மாதிரி வந்துக்கிடும். வந்து நம்ம தைக்கும்போது வந்து அந்த இடத்த விட்டு மூவ் ஆகாது, அதாவது அந்த பக்கமும் இந்த பக்கமும் நகலாமல் இருக்கும். இதப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த துணியோடு சேர்த்து இருக்கும்போது இதை நம்ம கழட்டி மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நானே இப்படி ஒரு நாள் மாட்டியிருக்கேன். அதனால் நீங்களும் இந்த அளவுக்கு மாட்டாத அளவில் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த உங்களுக்கு சூப்பரான டிப்ஸு. இதை ஃபுல்லாக சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, கேலண்டரில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இத்தனாந்தேதி, அப்போ 15 நாளைக்கு ஒருக்க, அப்போ மாதத்துக்கு 2 நாள் கண்டிப்பாக அதை க்ளீன் பண்ணி ஆகணும்னு நினச்சிட்டு பண்ணிங்கன்னா உங்களோட மிஷின் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது அதிக சவுண்டு எதுவும் இருக்காது.
நம்மளுக்கே மிஷின் சூப்பராக தைக்கிறத நம்மளால் உணர முடியும். பாருங்கள், எல்லாத்தையும் தூரம் எடுத்தாச்சு. இப்போ இதில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் லேசாக அட்டை மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கிற இதை வந்து பொடி ஊசி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, இதில் எவ்வளோ காலம் இருக்குது. நான் வந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆக போகுது. ஒரு மாதம் ஆனால் போடக்கூடாது. கண்டிப்பாக மாதத்துக்கு 2 நேரமாவது இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி ரெடி பண்ணணும். அதாவது எவ்வளோ தான் இது பக்கத்தில் போனாலும் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆயிரும் பார்த்துக்கோங்க. நம்ம 10 நிமிஷத்தை பார்த்தோம்னா கண்டிப்பாக மிஷினோட செலவு வந்து 1000 ரூபா 2000 ரூபாயில கொண்டு விட்டுரும். அதனால் நீங்கள் 10 நிமிஷம் டயத்தை பார்க்காம ஈஸியாக மிஷினை சூப்பராக ரெடி பண்ணி விட்ருங்க. இங்கே இருங்க, இப்போ நான் அதை க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சாச்சு. ஸ்க்ரூவே மாட்டியாச்சு. எவ்வளோ டஸ்ட்டு இதில் மட்டும் இருந்ததுங்க இவ்வளோ காலம். நீங்களும் இதே மாதிரி அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ அழகாக இருத்தி நல்லா தொடச்சிட்டு வேஸ்ட்டு துணியில் தைச்சி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் தைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு மிஷின் மேலே அக்கறை இருந்ததுன்னா நம்ம இவ்வளோ க்ளீன் பண்ணி தான் ஆகணும். நம்ம பெண்களை பொறுத்தளவில் எல்லாமே நம்மளுக்கு சுத்தமாக இருந்தால் தான் வேலை பார்க்க மனசு வரும். சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாட்டா.